நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வந்து அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இலந்த பழம், இந்த மாதிரி நிறைய மாடி தோட்டத்தில் வைக்கிற மாதிரி ஃப்ரூட்ஸ் ஐட்டம் வந்து அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க வீடியோ தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹைன்னு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு கேட்லாக் சென்ட் பண்ணிடுவோம். அந்த கேட்லாக்கில் உங்களுக்கு வேணுன்ற செடி வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. Hi friends, welcome to A1 nursery garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, அந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் வந்து காய்கள் நிறைய காய்கள் வந்து காய்க்கணும். அதாவது காய் நிறைய காய்க்கிறதுக்கு என்னென்ன செய்யலான்ற பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, அந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் பூ வைக்கிது, பூக்கள் எல்லாமே ஆனால் கொட்டிடுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கும் என்ன செய்யலான்றதை பற்றி பார்ப்போம். அடுத்தது இந்த ஸ்டார் ஃப்ரூட் வந்து எப்படியும் பார்த்தீங்கன்னா 200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு மேலே தான் இருக்கும். ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் மாடி தோட்டத்தில் வைக்கிறதுக்கு நல்ல தரமான ஒரு கண்டுன்னு சொல்லலாம். மாடி தோட்டத்தில் நீங்கள் தொட்டியில் வச்சாலும் காய்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து காய்கள் வர மாட்டேங்குது. இந்த மாதிரி பிஞ்சுகள் எல்லாமே கொட்டிடுதுன்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுக்கு என்ன செய்யலான்ற பற்றி பார்ப்போம். அடுத்தது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பூக்கள் கூட வைக்க மாட்டேங்கிற மாதிரியும் கேட்டிருக்கீங்க. அதுக்கும் என்ன செய்யலான்ற பற்றி பார்ப்போம். ஸ்டார் ஃப்ரூட் புல் பராமரிப்பு இந்த ஒரே வீடியோவில் வந்து பார்த்துருவோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒட்டு கட்டின ஒரு கிராஃப்டிங் கன்று தான். இந்த மாதிரியான கன்றுகளுக்கு எத்தனை இன்ச்சு பாட்டு வந்து வைக்கலாம்? பாட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சுக்கு மேலே இருக்கும். அதாவது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 இன்ச்சுக்கு மேலேன்னு கூட வச்சுக்கோங்க. சின்ன சைஸ் பாட்டில் வச்சிங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவு தான் காய்கள் வந்து காய்க்கும். அதே இது நீங்கள் பெரிய சைஸ் பாட்டில் வைக்கிறீங்கன்னா லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இருக்கும். இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா கிராஃப்டிங் பண்ணியிருப்பாங்க. அதாவது எப்படின்னா ஒட்டு கட்டியிருப்பாங்க. இந்த இடத்துல வந்து இந்த செடிகளுக்கு வந்து ஒட்டு கட்டியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னா அப்படி ஒட்டு கட்டியிருக்கிறத இந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டு கட்டாத கீழே இருக்க கிளைகள் வந்து தளைஞ்சு வரும். அது இந்த மாதிரி கிளைகள். இது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கன்றுன்னு கூட சொல்லலாம். அதாவது எப்படின்னா ஸ்டார் ஃப்ரூட்டில் வந்து இப்போ மாடி தோட்டத்தில் நிறைய பேர் வைக்கிறதுக்கு ஒட்டுக்கன்று வாங்குறீங்க. அதே இது நாட்டுக்கன்று வாங்கினீங்கன்னா லோ பட்ஜெட் தான் வரும். அந்த மாதிரி லோ பட்ஜெட் கன்று பார்த்தீங்கன்னா இது நாட்டுக்கன்று லேட் ஆகும். ஆனால் கண்டிப்பாக இப்போ நாட்டுக்கன்றில் தான் இந்த மாதிரி கிராஃப்டிங் பண்ணி டக்குன்னு வந்து காய்கள் வந்து காய்க்கிற மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இப்போ இந்த சைடில் வந்து இந்த மாதிரி தளைஞ்சு வரும்போது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காய்கள் வந்து வராது. அதனால் அந்த ஒட்டு கீழே எங்கே தளைஞ்சாலும் அதை கட் பண்ணி விடாமல் இந்த மாதிரி பிச்சு விடுங்க. இதில் வந்து காய்களே வராது, ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி பிச்சு விட்ருங்க. இதை பிச்சு விடலான்னு வைங்களேன், அந்த ஹைப்ரிட் ஒட்டு கட்டினதுக்கு போகிற சத்துக்கள் எல்லாமே இதுக்கு வந்துடும். அப்படின்னும் போது இதோட க்ரோத்திங் வந்து தான் ஸ்பீடாக இருக்கும். பட் இதில் வந்து காய்கள் வந்து உங்களுக்கு நிற்காது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார் ஃப்ரூட்டில் வந்து காய்கள் வந்து காய்க்க மாட்டேங்குது, பூக்கள் எல்லாமே பூத்துட்டு வந்து உதிர்ந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. இதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன் டைம் அதுவும் கண்டிப்பாக வந்து ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் யூஸ் பண்ணலாம், வேறு டிஏபி யூஸ் பண்ணலாம், வேறு ஆட்டு சாணம் மாட்டு சாணம் இந்த மாதிரி மக்கி போனது, அதாவது இந்த செடியில் மண் சத்துக்கு தேவையான உரம் வந்து நீங்கள் எந்த உரமாக இருந்தால் வேண்டாலும் யூஸ் பண்ணலாம். தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னாலே இப்படி இந்த பிஞ்சுகள் வைக்கிறதுல சத்து கரெக்டாக இருந்தாலே உங்களுக்கு வந்து அந்த பிஞ்சு உதிராமல் செடியில் பூக்கிற பூக்கள் எல்லாமே உங்களுக்கு காய்கள் வந்து தாராளமாக வந்து காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். பாட்டு சைஸ் வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்லா பெரிய சைஸ் பாட்டு கொடுங்க. மண் கலவைக்கு பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு 1 டைம் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலைசர் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் காய்கள் வந்து நிறைய வந்து காய்கள் வந்து காய்க்கும். அந்த டிஏபியோ ஏதோ ஒரு ஃபெர்டிலைசர் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னு பட்சத்துக்கு அந்த பூக்கள் வந்து உங்களுக்கு உதிராது. அதே மாதிரி காய்களும் தாராளமாக எத்தனை எவ்வளோ பூ வருதோ அவ்வளோ பூவிலையும் பார்த்தீங்கன்னா காய்கள் காய்க்கும். உரம் மண் சத்து இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாமே உங்களுக்கு கொட்டிட்டு வெறும் குச்சி மட்டும் அப்படி நின்றும். அதே இது புதுசாக நடவு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா இங்கே கவரை மட்டும் எடுத்துட்டு இது ஒட்டு நார்மலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது வந்து ஒட்டு வந்து பிளாஸ்டிக் எல்லாமே மக்கிருச்சு. இந்த அளவு மண்ணை போட்டு நல்லா மூடிடுங்க. இந்த ஒட்டு வரைக்கும் மண் போட்டு மூடிட்டீங்கன்னா அந்த நார்மல் கண்டோட பதியம் வந்து தளைஞ்சு வராது. அப்படின்னும் போது உங்களுக்கு இந்த செடியோட இந்த ஒட்டு வந்து வேர் பிடிக்கும்போது என்ன செய்யும்னா இந்த செடியோட குரோத்திங் வந்து நல்லா அதிகமாக இருக்கும். அதிகமாக இருக்கும்போது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா பூக்களும் நிறைய வந்து பூ வச்சு காய்கள் பிஞ்சுகள் நிறைய வச்சு தாராளமாக நிறைய வந்து காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். அதே இது இந்த செடியை பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஃபுல் டைம், அதாவது பூக்கள் பூத்து காய்கள் காய்க்கக்கூடிய நீங்கள் எந்த செடி வாங்கினாலும் சரி ஃபுல் டைம் வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல நீங்கள் வச்சிங்கன்னா மட்டும்தான் அதில் வந்து காய்கள் வந்து காய்க்கும். அதே இது நிழலில் நீங்கள் வைக்கிறீங்கன்ற பட்சத்துக்கு அதில் பூக்கள் கூட பூக்காது, மேக்சிமம் பூவே வராது நிழலில் வைக்கிறீங்கன்னா. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நல்ல அதிகமான வெயில் படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சு விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் வரணும்னா என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் ஃப்ரூட்டை பொறுத்த வரைக்கும் நோய் தாக்குதல் வந்து அதிக லெவலில் வந்து வராது. அதனால் நீங்கள் மருந்தடிக்க வேண்டிய வேலை வந்து இந்த செடிகளுக்கு வந்து இருக்காது, பல செடிகளுக்கு. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த முனை லீஃபை மட்டும் இந்த இடத்துல கட் பண்ணி விட்டீங்கன்னாலே போதுமானதான். கட் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த சைடு இந்த குச்சிகள் ஃபுல்லாமே அடர்த்தி ஆகும். அடர்த்தி ஆகும்போது உங்களுக்கு வந்து காய்களும் வந்து நிறைய வந்து காய்கள் வந்து காய்க்க ஆரம்பிச்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.